வணக்கம். அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயிடுவாங்க. அப்படித்தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஒரு கட்சியினுடைய வளர்ச்சியை வந்து பிடிக்கவே பிடிக்காது பார்த்துக்கோங்க. அதாவது அவங்க எப்படி வேகமாக வளர்ச்சி அடைஞ்சு முன்னேறி போய்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு பொறாமப்படுவாங்க, கோவப்படுவாங்க. அவங்கள அழிக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்யணுமோ இல்லாத பொய்யெல்லாம் வந்து கட்ட விடுத்து விடுவாங்க. அப்படிதான் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கடந்த 6 வருட காலங்களாக எந்த தேர்தல்லையுமே பொது தேர்தல்களில் வந்து போட்டியிடாத சில கட்சிகளுடைய அங்கீகாரத்தை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ஒரு 42 கட்சிகளுக்கு வந்து அங்கீகாரத்தை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மக்கள் நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி இருக்குது பார்த்துக்கோங்க. இது குறித்து வந்து செய்தியாளர்கள் வந்து தமிழக பாஜகவினுடைய முன்னாள் தலைவரும் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி மாநிலத்தினுடைய முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்ட்ட வந்து கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே நக்கலாக வந்து சொல்றாங்க, மக்கள் நீதி மய்யம்னு சொல்லி ஒரு கட்சி இருந்தது, அந்த கட்சி இப்போ காணாமலே போயிடுச்சு, அந்த 42 கட்சிகளோட அதுவும் சேர்ந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏதோ இவங்க தான் கையெழுத்து போட்ட மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான மண்டல அளவிலான ஆலோசனை கூட்டங்களை வந்து கடந்த 4 நாட்களாக வந்து தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டே வர்றாங்க. இந்த கட்சி வந்து எப்படி செயல்படணும், இன்னும் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம என்னெல்லாம் வந்து யுக்திகளெல்லாம் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றத குறித்து வந்து எல்லா தொண்டர்களுக்கும் வந்து அவர் வந்து சொல்லிக்கிட்டு வர்றாரு. இவர்களுடைய கருத்து கணிப்புகளையும் வந்து கேட்டுக்கிட்டு வர்றாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து மக்கள் நீதி மய்யம்ன்ற ஒரு கட்சி வந்து முன்னாலே இருந்தது, இப்போ இல்லை, அவங்களுடைய அங்கீகாரம் வந்து ரத்தாயிருச்சுன்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தற்கூரித்தனமாக பேசுகிறாங்க. அந்த தற்கூரித்தனமாக பேசுகிற தமிழிசைக்கு வந்து நான் சொல்லக்கூடிய பதில் வந்து இதுதான். என்னன்னு கேட்டிங்கன்னா, 2019 பாராளுமன்ற தேர்தலில் வந்து குறைந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இடங்களுக்கு மேலே வந்து 10 விழுக்காடுகள் பெற்ற கட்சி தான் வந்து மக்கள் நீதி மய்ய கட்சி. 2021 சட்டமன்ற தேர்தல்களையும் அப்படிதான் இந்த பல கட்சிகளுடைய திமுகவாக இருக்கட்டும் இல்லை அதிமுகவாக இருக்கட்டும் இவங்களுடைய வெற்றி வாய்ப்புகள் வந்து பல இடங்களில் பறிக்கப்பட்டது. அதற்கு முழு முதல் காரணம் வந்து மக்கள் நீதி மய்யம் தான். அந்த அளவுக்கு வந்து போல் பேங்க் வந்து மக்கள் நீதி மய்யத்திற்கு வந்து இருந்து கொண்டே இருக்கிறது பார்த்துக்காங்க. சராசரியாக 2019 வந்து 4 விழுக்காடுகள் வாக்குகள் வாங்கின மக்கள் நீதி மய்யம் கட்சி 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து சற்று குறைந்து போயிடுச்சு, அவ்வளோதான ஒழிய அதுக்காக வந்து மொத்தமாக வந்து அந்த கட்சியினுடைய செயல்பாடுகள் வந்து குறைந்தும் போக கிடையாது, அவங்களுடைய வீரியமும் வந்து குறைந்து போக கிடையாது. இன்னமும் பார்த்தீங்கன்னா அதோட பன்மடங்கு வந்து வளர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. தலைவர் கமல்ஹாசன் அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் வந்து அவ்வப்பொழுது வந்து பல கட்சி நிகழ்வுகள்லாம் வந்து நடத்தப்பட்டு இருக்கிறது. பொதுமக்களுக்கான என்னென்ன தேவைகளோ அதை எல்லாத்தையும் வந்து மக்கள் நீதி மய்யத்தினுடைய நிர்வாகிகள் வந்து செஞ்சு கொடுத்துட்டு வர்றாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து தற்கூரித்தனமா இருக்கக்கூடிய, அதாவது தமிழ்நாட்டில் வந்து மூடர்கள் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி அப்படின்னு சொல்லி எதுன்னு சொல்லி கேட்டோம்னா அது தமிழக பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான். அந்த கட்சியில இருந்த சமீபத்திய மாநில தலைவர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா மூடர்களினுடைய தலைவர்களாக தான் இருக்கிறாங்களோடைய, ஏன்னா அதாவது தற்குறித்தனமாக தான் பேசுகிறாங்க. ஒரு டேட்டா பாயிண்ட்ஸ் கிடையாது அவங்கக்கிட்ட, ஒரு அலசி ஆராயணுன்றது வந்து எதுவுமே கிடையாது. எப்போ பார்த்தாலும் சரி எதையாவது ஒன்று வாய்க்கு வந்ததை வந்து உளரக்கூடியது தான் வந்து இந்த தமிழக பாஜகவினுடைய தலைவர்களுடைய பேச்சாவே இருக்குது. முன்ன அந்த தமிழக பாஜக தலைவர்கள் வந்து ஹெச் ராஜாவாக இருக்கட்டும், இல்லை அண்ணாமலையாக இருக்கட்டும், இல்லை அந்த முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், இல்லை இப்போ இருக்கக்கூடிய தலைவராக இருக்கட்டும், யாருக்கிட்டையும் எந்த விதமான ஒரு கோட்பாடோ கொள்கையோ வந்து எதுவுமே கிடையாது. ஏன்னா வாய்க்கு என்ன வருதோ அதை பற்றி தான் பேசணும், என்ன டேட்டா பாயிண்ட்ஸ்னே தெரியாது. இதில் இந்த தற்கூரி தமிழிசை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாநிலத்தை விட்டுட்டு ரெண்டு மாநிலத்துக்கு வந்து ஆளுநராக இருந்திருக்காங்க. இப்படிதான் எதையும் வந்து கேட்காம கொள்ளாம எல்லா கோப்புகள்லையும் கையெழுத்து போட்டிருப்பாங்க போலக்க. ஒரு கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கிறாங்க, ரெண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்திருக்கக்கூடிய ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்து அவர்களுடைய செயல்பாடு வந்து இப்படிதான் இருக்கும் போலக்க. இவங்களுடைய வேலையை பார்த்தாலே தெரியுது. இவங்களை அப்பாயிண்ட் பண்ண ஒரு தலைவரை வந்து நம்ம என்னன்னு சொல்ல, இப்படி ஒரு தற்குறியா இருக்கிறாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்க வந்து மருத்துவம் படிச்சிருக்கிறாங்க. இந்த மருத்துவம் படிக்கல அப்படின்னா இன்னும் வந்து இதை விட ரொம்ப மோசமான ஒரு தற்குறியா தான் இருந்திருப்பாங்க. இந்த இவங்க மருத்துவம் படிச்சதுக்கு காரணமே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதாவது மொழி வாரி, அதாவது மொழிப்போர் தியாகிகளுக்கான இடஒதுக்கீட்டுல தான் வந்து அவருடைய தந்தையார் குமரி அனந்தன் அவர்களுக்கு வந்து ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு சீட்டு, அவருடைய புதல்வி தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அந்த இடத்தை வாங்கி படிச்சிருக்கிறாங்க. இதையும் படிக்கல அப்படின்னா இதை விட கேடுகட்ட தற்குறியாக தான் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இருந்திருப்பாங்க. இப்படியே தமிழக பாஜக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் இதே மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு அப்புறமா தமிழக பாஜக தமிழ்நாட்டிலிருந்து மொத்தமா அடியோட காணாம போயிடும்.